வக்பு சட்டத்தை எதிர்த்து திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் கூட்டி அவர்கள் தலைமையில் மற்றும் திருவள்ளூர் தொகுதி பூந்தமல்லி தொகுதி நகரம் ஒன்றியம் கிளை மன்ற தலைவர்கள் வழக்கறிஞர் பிரிவு மாணவர் அணி தொண்டர் அணி மகளிர் அணி இளைஞர் அணி அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மத்திய அரசை எதிர்த்து கண்டன முழக்க கோஷங்கள் எழுப்பப்பட்ட எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்தபடி இந்த திருவள்ளூரில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி பூந்தமல்லி தொகுதி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் நகரம் ஒன்றியம் வழக்கறிஞர் மாணவணி தொண்டர் அணி மகளிர் அணி இளைஞர் அணி அனைத்து நிர்வாகிகளும் நம்ம வருகை ஐகோர்ட் அட்வொகேட் எல்லா தெரிவு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு அண்ணன் அதனால மோடிஜி அவர்களே நீங்க போட்ட சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெறணும் நீங்க வாபஸ் பெறணும்னா எங்கள் தமிழக வெற்றி கழகம் டெல்லியிலே வந்து நாடாளம் மனத்தை குற்றிகிடுவோம் எங்க தளபதி ஒரு கண்ணாசி தான் போதும் ஒரு கை கட்டா போதும் டெல்லியிலே நாங்க நாடாளுமன்றத்தை முற்றுகிடுவோம் இந்த வகுப்பு சட்டத்தை உடனடியாக நீங்க வாபஸ் பெறணும் வாபஸ் பெறலாம் எங்கள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எங்கள் தமிழக வெற்றி தலைவர் தளபதி என்றென்றும் துணை நிற்பார் இது இப்ப மட்டும் இல்ல இஸ்லாமிய மக்களுக்கு இதுதான் ஒண்ணுதான்